நான் கள்ளக்குறிச்சி தோழர்கள்ட்ட யார்கிட்டையும் கலந்து பேசி நான் அறிவித்தேன்.
போதைப்பொருள் ஒழிப்பு மாநில மாநாடு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் வருகின்ற இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது.
மாநாட்டை அறிவித்தது அந்த மேடையில் எக்ஸ்டம்பரா பேசும்போது நான் சொன்னேன், ரவிக்குமார்கிட்டயோ அல்லது சிந்தனை செல்வன்ட்டையோ அல்லது வேறு முன்னணி பொறுப்பாளர்கிட்டயோ நான் கருத்து பேசலை.
இந்நிலையில் கள்ளக்குறிச்சி உயிரிழப்புகள் காரணமாக மது ஒழிப்பு மாநாடு நடக்க உள்ளது. யாருடைய தூண்டுதலும் இல்லை என சேலத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் பேசினார்.
ஆனால் இந்த பிரச்சனையை இப்படி இருந்து மாநாடாக நடத்தி இப்படி ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்துவதற்கு ஆதவ் அர்ஜுன் தான் ஐடியா கொடுத்தாரு. எப்படிலாம் கற்பனை பாருங்க. இது சமூக ஊடகங்களில் வர்றது நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அவர் ஏதோ பண்றார் அப்படிங்கிறார்ல, நல்ல நல்லெண்ணத்தோடு ஒடுக்கப்பட்ட மக்களின் நலன்களுக்காக இன்றைக்கு போராடுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதிலே நான் திருமாவளவன் தலைமையை ஏற்று செயல்பட விரும்புகிறேன் என்று அவர் முன்வந்தார் என்பதுதான் உண்மை. அவங்களுக்கு என்னன்னா, ஏன் ஏன் இவர் போய் ஒரு அதிமுகவில் சேர்ந்திருக்கலாமே, காங்கிரஸில் சேர்ந்திருக்கலாமே, திமுகவிலே நீடிச்சிருக்கலாமே, இப்படிலாம் போய் விடுதலை சிறுத்தைகளோடு சேர்றதுனால திருமாவளவனை நாம் வந்து ஒரு சாதி கட்சின்னு பிராண்ட் பண்ண முடியாமல் போகுதே. அவர் ஆதவ் அர்ஜுன் தான் பேர் வச்சிருக்கிறார், இவனும் அர்ஜுன் ரெட்டின்னு எழுதுறானு சேர்த்து. அவர் ஒரு இடத்துலையும் சாதி பேரை சொன்னது கிடையாது.